அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் 2 நாட்களிலே ராமர் கோயிலை திறக்கப் போகிறோம் என்று ஒன்றிய அரசு அறிவித்து அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த கட்டிடம் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை என்றாலும் கூட ஏறக்குறைய இன்னும் 2 வருடங்களுக்கு அந்த கட்டிட பணி இருக்கிறது என்றாலும் கூட அவசரம் அவசரமாக தற்போது அதை திறப்பதற்கான காரணம் என்னவென்றால், எப்படியாவது இதற்கு எதிராக இஸ்லாமியர்கள் கருத்து சொல்வார்கள், ஆக இதை வைத்து எப்படியாவது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்த்து கொண்டு விடலாம் என்று அவர்கள் மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை பாராட்ட வேண்டும், என்றைக்கு இந்த பள்ளியை இடித்தார்களோ அன்று முதல் அநியாய தீர்ப்பு வந்தது வரை இஸ்லாமியர்கள் அந்த இடம் பாபர் மசூதிக்கு சொந்தமானது என்ற வார்த்தையை தவிர இந்து மதத்தையோ அவருடைய நம்பிக்கை பற்றியோ 40 ஆண்டுகளாக வாயை திறக்கவில்லை. ஏறக்குறைய 30 ஆண்டுகள் 36 ஆண்டுகளாக அவருடைய நம்பிக்கையை பற்றி பேசாமல் இருப்பது இஸ்லாமிய சமூகத்திற்கு, குறிப்பாக இந்திய முஸ்லிம்களுடைய மதிப்பு உலக அளவில் மிக உயர்ந்திருக்கிறது. நம்முடைய நம்பிக்கையை பற்றியும் உரிமையை பற்றியும் பேசுவோமே தவிர ஒருபோதும் அந்த இடம் அபகரிக்கப்பட்டது, அநியாயமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது, எங்களுக்கு ராமர் கோவில் கட்டுவதில் எந்த ஐயமோ இடர்பாடோ அதில் வேறு எதுவுமே எங்களுக்கு கிடையாது, ஆனால் இடம் மசூதிக்கு மஸ்ஜிதுக்கு சொந்தமானது என்ற முழக்கம்தான் வலைதளங்களிலும் சரி பொது முழக்கங்களிலும் சரி முஸ்லிம்கள் வைக்கிறார்களே தவிர அவருடைய எண்ணத்தில் தொடர்ச்சியாக மண்ணை அள்ளி போட்டு வருகின்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இந்தியாவில் மீண்டும் நாடாளுமன்றத்தில் அத்துமீறி, எப்படி 2001 அத்துமீறி ஒரு அம்பாசிடர் உள்ள வந்துச்சோ, இதுவரைக்கும் அதற்கான விடயம் தெரியாம இருக்கிறாங்களோ, எப்படி புல்வாமா தாக்குதல் நடந்து பாதுகாப்பு உலகத்திற்கு இராணுவத்திற்கே பாதுகாப்பா இல்லாம போச்சோ, அது மாதிரி இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரால ஒப்புகை சீட்டு வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் ஏறி குதிச்சு உள்ள வர்ற அளவுக்கு இவர்களுடைய நாட்டின் பாதுகாப்பு சந்தி சிரிக்கும் பொழுது, அதே போல திரௌபதி முர்மு அவர்களை உயர்ந்த பதவியில் வைத்திருக்கிறோம் என்று பெயரளவுக்கு சொல்லிவிட்டு நாடாளுமன்ற திறப்பிற்கு கூட அவரை அழைக்காமல் இங்கே சாதி பாரபட்சத்தை காட்டுகின்ற இந்த ஒன்றிய அரசு அவருடைய லட்சணத்தை மக்களுக்கு போய் சந்திக்கும் பொழுது லட்சணத்தை காரி உமிழ்வார்கள் என்பதை மறைப்பதற்கான ஒரே கேடயம்தான் இந்த மத மோதல். ஆனால் எந்த நேரத்திலும் சரி இஸ்லாமியர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள், நாங்கள் ஒருபோதும் அந்த உரிமையையும் விடமாட்டோம், அதே போல் அடுத்தவுடைய நம்பிக்கையிலும் கை வைக்க மாட்டோம் என்பதில் மிக தெளிவாக இந்த சமூகம் இருப்பது ஓர் விதத்தில் பாராட்டுக்குரியது. ஆனாலும் எல்லாம் வல்ல இறைவன் அந்த உரிமையை எங்களுக்கு ஒரு காலத்தில் என்றாவது ஒரு காலத்தில் அந்த உரிமையை எங்களுக்கு தருவான் என்ற நம்பிக்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.